இப்போ என்னடான்னு கேட்டிங்கன்னா, சுடுகாடு இருக்குது இல்லை, எல்லாருக்கும் ஒன்றாவாகுது. இந்திய தேசம் தானே, தமிழகம் தானே, தமிழ்நாட்டில் இந்தியாவில் வாழ்கிறவங்களாம் ஒரு மனுஷன் தானே. அவன் செத்தா ஒரு இடத்துல தானே போதிக்கினா, எங்கே போதிக்கினா? ஒரு இடத்துல தானே போதிக்கினா. அப்போது ப்ரைவேட்டாக நீங்கள் இடத்த வாங்கி வச்சுன்னு உங்கள் கூட்டத்தை நீங்கள் புதைக்கலான்னு சட்டம் குத்து வச்சுக்குது, கரெக்டாக? அதனால தானே கூட்டங்குது. எல்லோரும் ஒன்றா புதைக்கணுன்னா செத்த பேர்னாச்சும் ஒன்றா இன்னொன்று ஒரு ரூல்ஸ் போடலாமா இல்லையா? போடலாமா இல்லையா? ஏன் போடல? ஏன்டா புதத்துக்குள்ள ஒழுங்காக புதைக்க மாட்டீங்க. செத்துட்டீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் சொத்தாயிட்டீங்க. உங்கள் உடம்பு என்ன பண்ணினா நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட குத்தம் எல்லாத்துக்கும் இலவசம் கொடுத்தானுங்களே, பணத்துக்கு கொடுத்தானுங்களா? ஏன் கொடுக்கல? ஆ,
பணம் வந்து ஓட்டு போடாது.
அப்பாடா. அப்போனா நீ வாழும்போதே பணமாக இருக்கணும். நீ வாழும்போதே எப்படி இருக்கணும்? உன்னை பணமாக்கிட்டு திரிய வைக்கிறானுங்க, பணமாயிட்டு பேர் நீ என்ன பண்ணுறீப்பா? ஒரு ஊருக்கு ஒரு சுடுகாடு போதும், அப்படி தானே? இல்லை ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சுடுகாடு பெருசாக வச்சு பண்ணா அப்படி தானே? ப்ரைவேட்னா ப்ரைவேட்டாக நீ இடம் வச்சுன்னு வச்சுக்கோ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் கூட்டம், அப்படி தானே? அரசாங்கம் தரலாமா அதுக்கு இடத்த? அரசாங்கம் அனுமதிக்கலாமான்னு கேட்குறேன் நான். அரசாங்கம் அனுமதி பற்றி வச்சுக்கலாமா அதை? சொல்லியா? எப்படி? அப்போ நீ வாழும்போது பணமாக திரியினுக்கிறான். இப்போ மதம் யாருக்கு உதவி நிற்குது?